ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஷிக். இந்த எபிசோடில் நம்ம ஒரு முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஜூன் மந்த்துடைய தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஜூன் மந்த்லேருந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஸோ இந்த செஷனில் ஜூன் மாதத்தில் தமிழ்நாட்டில் என்னென்ன முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். ஸோ வரக்கூடிய எல்லா எக்ஸாம்ஸ்க்கும், ஸோ அப்கமிங் குரூப் 2 எக்ஸாமுக்கு, குரூப் 2 டி எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப இந்த இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் வீடியோ ஃபஸ்ட்டு வந்து லாஸ்ட் வர பாருங்கள். ஸோ இன்றைக்கான முதல் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்னா நம்மளுடைய முதல்வர், ஸோ நம்மளுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் டாக்டர் ஜென்சி, ஸோ டாக்டர் ஜென்சி அப்படிங்கிற இந்த ஒரு நபருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. இந்த வாழ்த்து தெரிவிச்சதுக்கான காரணம் என்ன அப்படின்னா டாக்டர் ஜென்சி அப்படிங்கிற இந்த ஒரு டிரான்ஸ்ஜெண்டர், இந்த ஒரு திருநங்கை வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான காலேஜான லயோலா காலேஜ் இருக்கு இல்லையா, இதில் இவங்க ப்ரொஃபஸராக ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க இதில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்காக நம்மளுடைய முதல்வர் அவர்கள் இவங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில், ஸோ இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக முதல் டிரான்ஸ்ஜெண்டர். இதுவரை டிரான்ஸ்ஜெண்டர்லேருந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக யாருமே ஆனது கிடையாது. ஸோ முதல் முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, பேர் வந்து ஞாபகம் வச்சுங்க, doctor Jency. So doctor Jency அப்படிங்கிற இவங்க தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக, டிரான்ஸ்ஜெண்டர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வந்து வர்றாங்க. ஸோ இவங்க வந்து திருத்தணி, இவங்க வந்து திருத்தணியை சார்ந்தவங்க. 12th சரி இவங்க தான் டாப்பராக வந்தாங்க. அதே மாதிரி காலேஜ்லேயும் இவங்க கோல்டு மெடலிஸ்ட். ஸோ இவங்க வந்து லிட்ரேச்சர், இவங்க வந்து பிஏ எம்ஏ லிட்ரேச்சர் ரெண்டுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டு மெடல் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து பிஹெச்டி, ஸோ இப்போ வந்து பிஹெச்டி முடிச்சுட்டு லயோலா காலேஜில் தமிழ்நாடுடைய ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஜெண்டர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக, தமிழ்நாடுடைய ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஜெண்டர் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக யார் வந்து ஜாயின் பண்ணியிருக்கா அப்படின்னா டாக்டர் ஜென்சி. டாக்டர் ஜென்சி அவர்கள் தமிழ்நாட்டுடைய ஃபஸ்ட்டு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக ஜாயின் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்த இன்றைக்கி நான் பார்க்க போகிற கரண்ட் அஃபேர்ஸ் வந்து தமிழ்நாடுடைய Adi Dravidar and tribal welfare department, Adi Dravidar and பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா ஒரு சில நல வாரியத்துடைய தலைவர்களை, ஒரு சில நல வாரியத்துடைய தலைவர்களை அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ முதல்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளீனர் வெல்ஃபேர்ஸ் போர்டு 2007ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அந்த துப்புரவு தொழிலாளர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்களுக்கான ஒரு நல வாரியத்துடைய தலைவரையும், அதே மாதிரி ட்ரைபல் வெல்ஃபேர் போர்டு பழங்குடியின நல வாரியம், ரெண்டு முக்கியமான வாரியம். ஒன்று என்ன அப்படின்னா ஒன்று வந்து கிளீனர்ஸ் வெல்ஃபேர் போர்டு துப்புரவு தொழிலாளருடைய நல வாரியம், அதே மாதிரி வந்து ட்ரைபல் வெல்ஃபேர் போர்டு, இந்த ரெண்டு நல வாரியத்துடைய தலைவரையும் அப்பாயிண்ட் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் இந்த கிளீனர் வெல்ஃபேர் போர்டு இருக்கு இல்லையா, இதோடைய தலைவராக பொள்ளாச்சியை சார்ந்த ஆறுசாமி அப்படிங்கிற இவரை வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்க, திரு ஆறுசாமி அவர்களை கிளீனர் வெல்ஃபேர் போர்டுடைய தலைவராக, ஸோ துப்புரவு தொழிலாளர்கள் அமைப்புடைய தலைவராக வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி கே கனிமொழி அப்படிங்கிற இவங்க சென்னை மடிப்பாக்கத்தை சார்ந்த கே கனிமொழி அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரைபல் வெல்ஃபேர் போர்டு ஆதி திராவிட நல வாரியத்துடைய, பழங்குடி நல வாரியத்துடைய தலைவராக வந்து போட்டிருக்காங்க. ஸோ இவங்க 2 பேருடைய பதவிக்காலம் அப்படிங்கிறது எவ்வளவு நாள் இருக்கும் அப்படின்னா 2 ஆண்டுகள். ஓகே, 2 ஆண்டுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களுடைய பதவி காலங்கள் இருக்கும். ஸோ இவங்க இந்த துப்புரவு தொழிலாளர்கள் மற்றும் பழங்குடியினர் இவங்களுடைய நலனுக்காக செயல்படக்கூடிய நபர்களை தான் வந்து இந்த 2 இதுலையும் அப்பாயிண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த 2 அமைப்புகளுமே தமிழ்நாடுடைய கிளீனர்ஸ் வெல்ஃபேர் போர்டாக இருக்கட்டும், அதே மாதிரி தமிழ்நாட்டுடைய ட்ரைபல் வெல்ஃபேர் போர்டாக இருக்கட்டும், இது ரெண்டுமே வந்து எந்த டிபார்ட்மெண்ட்டு கீழே தான் வருது அப்படின்னா Tamil Nadu Adi Dravidar and tribal welfare ministry, Tamil Nadu Adi Dravidar and tribal welfare ministry இல்லையா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அமைச்சகம், இந்த அமைச்சகத்துக்கு கீழே தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 2 டிபார்ட்மெண்ட்டும் வருது. ஸோ இதோடைய தலைவரோட அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. அந்த தலைவருடைய பேர் வந்து பார்த்துங்க, எக்ஸாமில் கேட்குறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டுடைய ஒரு அரசு பள்ளி ஆசிரியை, தமிழ்நாட்டுடைய ஒரு அரசு பள்ளி ஆசிரியையை யூகேவுடைய பாராளுமன்றத்தில், இங்கிலாந்துடைய பாராளுமன்றம் இருக்கு, யூகே பார்லிமெண்ட்டு, இங்கிலாந்து பாராளுமன்றத்தில் இவங்களை வந்து கௌரவப்படுத்தி கௌரவிச்சிருக்காங்க. அந்த ஆசிரியருடைய பேர் என்ன அப்படின்னா கனகலட்சுமி. ஸோ டீச்சர் கனகலட்சுமி அப்படிங்கிற இவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஷெனா நகரில் இருக்கக்கூடிய பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ஷெனா நகரில் இருக்கக்கூடிய கேர்ள்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் ஆசிரியராக இருக்கவங்க தான் யாருன்னு அப்படின்னா கனகலட்சுமி அப்படிங்கிற இவங்க. ஸோ இவங்களை வந்து யூகேவுடைய பாராளுமன்றம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இவங்களை வந்து கௌரவிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா இவங்க பண்ண ஒரு ஆய்வுக்காக, அந்த ஆய்வுடைய பேர் என்ன அப்படின்னா challenges and solution in Tamil reading skill, challenges and solution in Tamil reading skill அப்படிங்கிற இந்த ஒரு ஆய்வு. இது எதை பற்றினது அப்படின்னா தமிழில் படிக்கிறதுக்கும் எழுதுறதுக்கும் மாணவர்கள் என்னென்னலாம் சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணுறாங்க, என்னென்னலாம் வந்து அவங்களுக்கு சிக்கல்கள் இருக்குது, அந்த சிக்கல்களை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிறதுக்காக ஒரு ரிசர்ச் பேப்பர் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தமிழ் ஆசிரியர் பேர் என்ன, கனகலட்சுமி. செனாய் நகருடைய அரசு பள்ளி, செனாய் நகர் அரசு பள்ளி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியுடைய தமிழ் ஆசிரியராக இருக்கக்கூடிய கனகலட்சுமி அப்படிங்கிற இவங்களை யூகேயுடைய பாராளுமன்றம், லண்டனுடைய பாராளுமன்றத்தில் இவங்களை கௌரவப்படுத்திருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க, கனகலட்சுமி. இவங்க எந்த பள்ளியுடைய தமிழ் ஆசிரியர், செனாநகர் கவர்மெண்ட் ஸ்கூலுடைய தமிழ் ஆசிரியர் தான் யார் அப்படின்னா கனகலட்சுமி அவர்கள். அடுத்து ஜூன் 12ஆம் தேதி. ஸோ ஜூன் 12ஆம் தேதி நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அமைப்பு, ஒரு முக்கியமான ஒரு சென்டரை திறந்து வச்சிருக்காங்க. அந்த சென்டருக்கு பேர் என்ன அப்படின்னா World Bank Global Business Centre. என்னது, உலக வங்கியுடைய, ஸோ உலக வங்கியுடைய ஒரு வணிக மையத்தை, உலக வங்கியுடைய ஒரு வணிக மையத்தை நம்மளுடைய முதல்வர் அவர்கள் எப்போ தொடங்கி வச்சிருக்காங்க அப்படின்னா ஜூன் 12ஆம் தேதி. ஜூன் 12ஆம் தேதி World Bank Global Business Centre அப்படிங்கிற இந்த ஒரு சென்டரை தொடங்கி வச்சிருக்காங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரமணி, சென்னையில் தரமணி இருக்கு இல்லையா? ஸோ தரமணியில் World Bank Global Business Centre அப்படிங்கிற இந்த ஒரு சென்டரை தரமணியில் தொடங்கி வந்து வச்சிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வேர்ல்டு பேங்க்குடைய ஒரு முக்கியமான மையமாக செயல்பட போது. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ணுற இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தொடக்க விழாவில் தமிழ்நாட்டுக்கும் வேர்ல்டு பேங்க், தமிழ்நாட்டுக்கும் உலக வங்கிக்கும் என்ன ரிலேஷன் இருக்குது, என்ன எப்போ வந்து தொடர்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறையா விஷயங்கள் நம்முடைய முதல்வர் வந்து பேசியிருக்காங்க. ஏன் அப்படின்னா தமிழ்நாட்டுடைய நிறைய முக்கியமான நலத்திட்ட உதவிகளுக்கு யார் வந்து ஃபண்டிங் பண்ணியிருக்கா, யார் வந்து கடன் உதவி அளிச்சிருக்கா அப்படின்னா வேர்ல்டு பேங்க், உலக வங்கி வந்து நமக்கு கடன் உதவி வந்து அளிச்சிருக்காங்க. ஸோ முக்கியமாக முதல் முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா 1971ஆம் ஆண்டு 1971 1971ஆம் ஆண்டு தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கும் இந்த உலக வங்கிக்குமான உறவு வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ முதல் முதல்ல 1971இல் தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் கிரெடிட் ஸ்கீம் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்கீமுக்கு என்ன பண்ணுறாங்க, ஃபண்டிங் வந்து பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடோட நிறையா ப்ராஜெக்ட்டுக்கு, அதை வாழ்ந்து காட்டுவோம் திட்டமாக இருக்கட்டும், அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா தோழி ஹாஸ்டலாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் we safe, இந்த மாதிரி நிறையா முக்கியமான தமிழ்நாட்டுடைய தமிழக அரசாங்கத்துடைய திட்டத்துக்கு யார் ஃபண்டிங் பண்ணியிருக்கா, உலக வங்கி வந்து ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே நம்மளுடைய முதல்வர் வந்து சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டுக்கும் உலக வங்கிக்குமான ரிலேஷன்னா என்னென்ன அப்படிங்கிறத நம்மளுடைய முதல்வர் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் 12ஆம் தேதி ஒரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா தமிழ்நாட்டிலிருந்து ஒரு 6 உறுப்பினர்களை ராஜ்யசபாக்கு தேர்ந்தெடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபாவில் மொத்தம் வந்து 18 சீட் இருக்குது. எத்தனை சீட்டு? மொத்தம் 18 சீட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்யசபாவில். நீங்கள் ராஜ்யசபா பற்றி படிக்கும்போது பாராளுமன்றம் சாப்டரில் ராஜ்யசபா பற்றி படிக்கும்போது ஒரு முக்கியமான விஷயம் வந்து படிச்சிருப்பீங்க. ராஜ்யசபா அப்படிங்கிறது பெர்மனன்ட் ஹவுஸ், அது வந்து கிளைக்கவே மாட்டாங்க, எப்பவுமே ராஜ்யசபா இருக்கும். அதோடைய உறுப்பினர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கும், எத்தனை ஆண்டுகளுக்கு, ஒவ்வொரு 2 ஆண்டுகளுக்கும் ராஜ்யசபாவுடைய உறுப்பினர்களுடைய பங்குல 3ல் 1 பங்கு. ஸோ 3ல் 1 பங்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை டேட் ஆவாங்க. ஸோ அந்த வகையில் தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு 6 ராஜ்யசபா உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் இந்த ஆண்டு முடியுது. ஓகேவா? ஸோ அதனால் ஒரு 6 உறுப்பினர்களை புதுசாக, ஸோ ஒரு 6 உறுப்பினர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா புதுசாக ராஜ்யசபாவுக்கு வந்து அனுப்புகிறாங்க. ஸோ அதில் முக்கியமான நபர் யார் அப்படின்னா மக்கள் நீதி மய்யம். ஸோ மக்கள் நீதி மைய கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு கமலஹாசன் அவர்கள். ஸோ ஆக்டர் கமலஹாசன் இருக்கார் இல்லையா? ஸோ இவரை என்ன பண்ணுறாங்க, ராஜ்யசபாவுக்கு வந்து அனுப்புகிறாங்க. இவர் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 5 பேர். ஸோ அவங்க யார் யார் அப்படின்னா டிஎம்கேயுடைய கவிஞர் சல்மா, ஸோ போயிட்டு சல்மா இருக்காங்க இல்லையா அவங்க, அதுக்கப்புறம் எஸ்ஆர் சிவலிங்கம் அவர்கள், அடுத்து பி வில்சன். இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடியும் ராஜ்யசபாவுடைய எம்பியாக இருந்தார். இப்போது திரும்ப இரண்டாவது முறையாக என்ன பண்ணுறாங்க, பி வில்சன் அவர்களை ராஜ்யசபாவுடைய எம்பியை வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஏடிஎம்கேலேருந்தும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான நபர் இன்பதுரை தனபால் அப்படிங்கிற இவங்களை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ மொத்தம் எத்தனை பேர்த்த, மொத்தம் 6 நபர்களை, மொத்தம் வந்து ஒரு 6 நபர்களை 2025ஆம் ஆண்டு நம்மளுடைய தமிழக அரசாங்கம் ஜூலை மாதம் செலக்ட் பண்ணி ராஜ்யசபாவுக்கு வந்து அனுப்பிச்சிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா ஆல்ரெடி இருந்த ஒரு 6 தமிழ்நாடு உறுப்பினர்களுடைய ராஜ்யசபா உறுப்பினருடைய பதவிக்காலம் வந்து முடிவடையுது. ஸோ அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த 6 பேரை புதுசாக வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ ராஜ்யசபா பொறுத்தவரை ராஜ்யசபாவுடைய எலெக்ஷன் அப்படிங்கிறது இன்டைரக்ட் எலெக்ஷன். நம்ம லோக்சபா மக்களவைக்கு ஓட்டு போடுறப்போ நம்ம டேரெக்டாகவே ஓட்டு போடுவோம். ஓகேவா? போன 2024 ஓட்டு போட்டிருப்போம் இல்லையா? ஆனால் மாநிலங்களவை பொறுத்தவரை நம்ம ஓட்டு போட முடியாது. நம்ம தேர்ந்தெடுப்பு அனுப்பின பிரதிநிதிகள், அதாவது எம்எல்ஏஸ் இருக்காங்கல்ல, எம்எல்ஏ மட்டும்தான் என்ன பண்ண முடியும், ராஜ்யசபாவுக்கு போகக்கூடிய உறுப்பினர்களுக்கு ஓட்டு போட்டு அனுப்ப முடியும். ஸோ அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் என்ன பண்ணுங்கள், பாலிட்டியில் போயிட்டு இந்த ராஜ்யசபா சம்மந்தமான மாநிலங்களவை சம்மந்தமான பேசிக்கான விஷயங்கள் எல்லாமே வந்து கொஞ்சம் படிச்சுக்கோங்க. அடுத்து ஜூன் 21ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரை ஐஐடி மெட்ராஸ், ஐஐடி மெட்ராஸ் இருக்கு இல்லையா, ஐஐடி மெட்ராஸுடைய Humanities and Social Science Department வந்து ஒரு முக்கியமான சர்வதேச மாநாடை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. யார்? நம்ம தமிழ்நாட்டுடைய ஐஐடி மெட்ராஸ் இருக்குல்ல, ஐஐடி மெட்ராஸுடைய Humanities and Social Science Department வந்து ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ், ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸை நடத்திருக்காங்க. இந்த கான்ஃபரன்ஸ் வந்து எதுக்காக அப்படின்னா, பிர்சா முண்டா, நம்ம ஹிஸ்ட்ரியில் படிச்சிருப்போம், முண்டா புரட்சி, முண்டா ரிபோலியன் அப்படிங்கிற ஒரு பழங்குடியின மக்களுடைய புரட்சி நடந்திருக்கும். அதை வழி நடத்துகிற நபர் தான் யார் அப்படின்னா பிர்சா முண்டா. தமிழ்நாடு இந்தியாவுடைய இந்த ஒட்டுமொத்த பழங்குடியினத்தவர்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடிய பிர்சா முண்டா அப்படிங்கிற இந்த நபருடைய, ஓகேங்களா, இவருடைய அந்த 150, 150th birthday, 150வது பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னை ஐஐடி மெட்ராஸில் ஒரு மிகப்பெரிய கான்ஃபரன்ஸ், ஒரு மிகப்பெரிய சர்வதேச மாநாடு, இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் நடத்திருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த ஒரு 80க்கும் மேற்பட்ட, உலகத்தில் 80 வெவ்வேறு நாடை சேர்ந்த 80க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிர்சா முண்டாவை பற்றி, அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் இது எல்லாத்தையும் பற்றியும் வந்து பேசியிருக்காங்க. ஸோ ஐஐடி மெட்ராஸில் பிர்சா முண்டாவை ஒரு நூற்றாண்டு செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் வந்து நடைபெற்றிருக்கு. அடுத்த முக்கியமான நியூஸ், ஜூன் 18ஆம் தேதி தமிழ்நாடு சிஎம் இருக்கார் இல்லையா, ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சென்னையில் வெவ்வேறு இடங்களில் ஒரு 50 ஃப்ரீ ட்ரிங்கிங் வாட்டர் ஏடிஎம், எப்படி வந்து பணம் எடுக்கிறதுக்கு ஏடிஎம் இருக்கோ அதே மாதிரி ட்ரிங்கிங் வாட்டருக்கான, ஸோ பணம் எடுக்கிறதுக்கு ஏடிஎம் இருக்க மாதிரி ட்ரிங்கிங் வாட்டருக்கான ஒரு 50 ட்ரிங்கிங் வாட்டருக்கான ஏடிஎம்மை யாரை திறந்து வச்சிருக்கா அப்படின்னா நம்மளுடைய சிஎம். ஸோ நம்மளுடைய சிஎம் வந்து ஒரு 50 ட்ரிங்கிங் வாட்டருக்கான ஏடிஎம்மை சென்னையில் இருக்கக்கூடிய வெவ்வேறு இடங்களில், முக்கியமாக சென்னையில் இருக்கக்கூடிய ரொம்ப மக்கள் அடர்த்தி ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய, மக்கள் தொகை வந்து அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல வந்து பார்த்திங்க அப்படின்னா வச்சுருக்காரு. ஸோ இந்த வாட்டர் ஏடிஎம் வந்து யார் ஸ்பான்சர் பண்ணுறா அப்படின்னா Chennai Metropolitan Water Supply and Sewage Board, Chennai Metropolitan Water Supply, Chennai Metropolitan Water Supply and Sewage Board அப்படிங்கிற இந்த அமைப்பு தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஏடிஎம், இந்த சென்னையுடைய வாட்டர் ஏடிஎம், சென்னையுடைய வாட்டர் ஏடிஎம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மொத்தம் 50 இடத்துல யார் கொண்டு வந்திருக்கா? Chennai Metropolitan Water Supply and Sewage Board, Chennai Metropolitan Water Supply and Sewage Board வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மொத்தம் வந்து இதோடைய காஸ்ட் எவ்வளோ அப்படின்னா 6.04 கோடி, 6.04 crore, 6.04 கோடி மதிப்பில் என்ன பண்ணுறாங்க தமிழ்நாட்டில், சென்னையில் வெவ்வேறு இடத்துல ட்ரிங்கிங் வாட்டர் ஏடிஎம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் மக்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா குடிநீர் வந்து இலவசமாக பிடிச்சிக்கலாம். நார்மலாக நம்ம வந்து can water அப்படிங்கிறது 25 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி விற்கிறாங்க இல்லையா. ஆனால் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, சென்னையில் மக்கள் தொகை அடர்த்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு 50 இடங்களில் ஃப்ரீயாக வாட்டர் ஏடிஎம் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அடுத்து நம்மளுடைய ஹெல்த் மினிஸ்டர், நம்முடைய ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியம் இருக்கார் இல்லையா? ஸோ இவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஓமந்தூர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில், ஸோ ஓமந்தூர் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் world blood donor day, so world blood donor day அப்படிங்கிற இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உலகத்தில் நம்ம அந்த யார் யாரெல்லாம் பிளட் டொனேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுடைய சேவையை போட்டுறதுக்காக உள்ள டே தானே வேர்ல்டு பிளட் டோனார் டே அப்படிங்கிற இந்த ஒரு டே. ஸோ இந்த டேயில் ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்ட, ஹெச்ஐவி எய்ட்ஸ் இருக்கு இல்லையா, இந்த எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட கிட்டத்தட்ட ஒரு 7618 குழந்தைகளுக்கு, ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்ட 7616 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மாதம் 1000 ரூபாய் மாதம் மாதம் நம்ம தமிழக அரசு என்ன பண்ண போகிறாங்க, 18 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு 7618 குழந்தைகள், ஹெச்ஐவினால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வந்து கொடுக்க போகிறாங்க. அதுக்கான விஷயத்த விழாவை நம்மளுடைய மினிஸ்டரும் தொடங்கி வச்சுருக்காங்க. எங்கே அப்படின்னா ஓமந்தூர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தொடங்கி வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிப்பன் கிளப் அப்படிங்கிற ரெட் ரிப்பன் கிளப் அப்படிங்கிற ஒரு ஃபண்டிங் இருக்குது. அதுலேருந்து பணம் எடுத்து இந்த குழந்தைகளுக்கு வந்து கொடுக்குறாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ ஆல்ரெடி இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது தமிழ் புதல்வன், அதே மாதிரி வந்து புதுமை பெண் திட்டம், அதுக்கப்புறமா மகளிர் உரிமை தொகை, இந்த ஸ்கீம்ஸ்லாம் 1000 ரூபாய் வெவ்வேறு கேட்டகரிஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க தமிழக அரசாங்கம், இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழக அரசாங்கம் 1000 ரூபாய் யாருக்கு கொடுக்குறாங்க, தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய ஹெச்ஐவி எய்ட்ஸ்னால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இந்த ரூபாய் வந்து தமிழக அரசாங்கம் கொடுக்குறாங்க. அடுத்து ஐஐடி மெட்ராஸ், ஸோ சென்னையுடைய நம்ம ஐஐடி மெட்ராஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க ஒரு முக்கியமான புரிந்துணர்வு ஒப்பந்தம், ஐஐடி மெட்ராஸ் வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. யார் கூட அப்படின்னா Tamil Nadu agricultural business and food processing export corporation, Tamil Nadu agriculture business and food processing export corporation அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு கூட யார் அக்ரிமெண்ட் போட்டிருக்கா, ஐஐடி மெட்ராஸ். ஐஐடி மெட்ராஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா boost agriculture and food processing through innovation, நம்ம உணவு பதப்படுத்துதல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த உணவு பதப்படுத்துதலில் புது புது விஷயங்கள்லாம் கண்டுபிடிச்சி ஸோ அதை வந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ண அந்த பொருட்கள் இப்போ நிறைய, இப்போ நம்ம வந்து நார்மலாக பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து மாங்காயை சேல் பண்ணாங்க அப்படின்னா அதோட ரேட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே இது மாங்காவை ஊறுகாவை மாற்றி சேல் பண்ணாங்கன்னா அதோட ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி தான் வந்து டொமேட்டோ தக்காளியை அப்படியே விற்றோம் அப்படின்னா அதோட ரேட் வந்து கம்மி. அதே தக்காளியை நம்ம வந்து சாஸாக மாற்றி விற்கிறப்போ அதுக்கான ரேட் வந்து ஜாஸ்தியாக போகும் இல்லையா. இந்த மாதிரி உணவை நம்ம அப்படியே விற்காம, அந்த உணவுப் பொருட்களை அப்படியே விற்காம அதை பதப்படுத்தி, அந்த பதப்படுத்துறதுல என்னென்ன புது புது டெக்னாலஜிஸ், இதில் புது புது வெரைட்டிஸ் கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக யார் யாரும் Tamil Nadu agriculture business and food processing export கார்பரேஷனும் ஐஐடி மெட்ராஸும் சேர்ந்து இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா தமிழ்நாடு கவர்னர் RN Ravi இருக்கார்ல, நம்ம தமிழகத்துடைய ஆளுநர் RN Ravi, இவர் ஒரு புதிய அவார்டை நம்மளுடைய தமிழக ஆளுநர் வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த அவார்டுடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nammalvar award for outstanding organic farming student. Agriculture, தமிழ்நாடுடைய agriculture பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய அந்த ஆர்கானிக் ஃபார்மிங், இயற்கை விவசாயத்து சம்மந்தமாக படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்கல்ல, அந்த மாணவர்களில் சிறந்த மாணவர்களுக்கு, ஓகேங்களா, இயற்கை விவசாயம் சம்மந்தமாக படிக்கக்கூடிய மாணவர்களில் சிறந்த மாணவர்களுக்கு என்ன அவார்டு கொடுக்க போகிறாங்க? Nammalvar award, Nammalvar award for outstanding organic farming student அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டை நம்மளுடைய தமிழக ஆளுநர் வந்து இனிமேல் வருஷ வருஷம் வந்து கொடுக்க போகிறாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் பல்கலைக்கழகம், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி இருக்கு இல்லையா, விவசாய பல்கலைக்கழகம், இதில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த இது வந்து கிடைக்க போகுது. ஸோ இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நபருக்கு, அந்த மாணவருக்கு ஒரு தங்கப்பதக்கம், ஒரு கோல்டு மெடல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் 50,000 ரூபாய்க்கான கேஷ் ப்ரைஸும் வந்து கிடைக்கும். 50,000 ரூபாய்க்கான கேஷ் ப்ரைஸு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு கோல்டு மெடல் வந்து கிடைக்கும். ஸோ இன்னுமே இந்த பரிசை வருஷ வருஷம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா world environment day. So world environment day இருக்கு இல்லையா, சுற்றுச்சூழல் தினம், வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே வந்து ஜூன் 5ஆம் தேதி நம்ம ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுறோம். ஸோ ஜூன் 5ஆம் தேதி கொண்டாடப்படக்கூடிய world environment day. So world environment டேல வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு அவார்டு, என்ன award? Nammalvar award for outstanding organic farming student அப்படிங்கிற இந்த அவார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழக அரசாங்கம் ஆல்ரெடி நம்மாழ்வார் அவார்டு அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு இயற்கை விவசாயிகளுக்கு தமிழக அரசாங்கம் வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதில் மொத்தம் 3 பரிசு கொடுப்பாங்க. முதல் பரிசுக்கு 2.5 லட்ச ரூபாய், அதுக்கடுத்து 1.5 லட்ச ரூபாய், 1 லட்ச ரூபாய் அப்படிங்கிற மாதிரி மொத்தம் 3 பேத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வருஷ வருஷம் நம்மாழ்வார் விருது அப்படிங்கிற விருதை ஆல்ரெடி தமிழக அரசாங்கம் கொடுத்துட்ருக்காங்க. இப்போது கவர்னர் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த விருது யார் கொடுக்க போகிறாங்க? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தமிழக அரசாங்கம் வந்து கொடுக்க போகிறாங்க. அடுத்து தமிழ்நாடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அடல்ட் லிட்ரஸி, இந்த வயது வந்தோருக்கான கல்வி இருக்கு இல்லையா, ஸோ இதில் தமிழ்நாடு வந்து டாப்பில் இருக்காங்க. நம்ம மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு முக்கியமான எக்ஸாம், இந்த 15 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு வந்து பேசிக்கான லேர்னிங், ரைட்டிங், மேக்ஸ் இதெல்லாமே சொல்லிக் கொடுத்து அவங்களுக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டுக்கு பேர் என்ன அப்படின்னா foundation literacy and numeracy assessment test. என்னது? Foundation literacy and numerical assessment test அப்படிங்கிற இந்த ஒரு டெஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா 15 வயதுக்கு மேற்பட்ட யார் யாரெல்லாம் படிக்காமல் இருக்காங்களோ அந்த நபர்களுக்கு பேசிக்கான விஷயங்களை அரசாங்கம் சொல்லிக் கொடுத்து ஒரு டெஸ்ட் வந்து மத்திய அரசாங்கம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டெஸ்ட்டை யார் கண்டக்ட் பண்ணுறா அப்படின்னா national open school institution. National open school institution இதில் வந்து பேசிக்கான ரீடிங்கு, ரைட்டிங், அதே மாதிரி பேசிக்கான மேக்ஸ் இதெல்லாமே வந்து இது பண்ணி மொத்தம் 150 மார்க் வந்து டெஸ்ட் நடக்கும். இது வந்து 15 வயதுக்கு மேற்பட்ட, நபர்களுக்கு இந்த ULLAS அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம், இந்த நியூ இந்தியா லிட்டரரி ப்ரோக்ராம் அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கு அந்த டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டில் தான் 100% பாஸ் டெஸ்ட். தமிழ்நாட்டிலே வந்து 100% பாஸ் பர்சன்ட் யார் யாரெல்லாம் அந்த தேர்வு எழுதுறாங்களோ தமிழ்நாட்டிலேருந்து அவங்க எல்லாமே வந்து இந்த தேர்வு வந்து கிளியர் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு தான் வந்து இந்த எக்ஸாமில் டாப்பில் இருக்காங்க. அடுத்த டாபிக் என்ன அப்படின்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு முக்கியமான கமிட்டி, தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒரு முக்கியமான கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. யாருடைய தலைமையில் அப்படின்னா ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கக்கூடிய GM Akbar Ali, so retired high court ஜட்ஜாக இருக்கக்கூடிய அக்பர் அலி அவர்கள் தலைமையில், GM Akbar அலி அவர்கள் தலைமையில் நம்ம தமிழக அரசாங்கம் ஒரு முக்கியமான கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த கமிட்டி எதுக்காக போடப்பட்டது அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு கைட்லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ரெக்ரூட்மெண்ட் போர்ட்ஸ்லாம், TNPSC இந்த மாதிரி ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்கு இல்லையா, இவங்க என்ன மாதிரியான அந்த ரிசர்வேஷன் சிஸ்டம் வந்து ஃபாலோ பண்ணணும், என்ன மாதிரியான எக்ஸாம் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டை தமிழக அரசாங்கம் வந்து நடைமுறைப்படுத்தினாங்க அப்படின்னா அதில் என்னென்னலாம், அதனால் என்னென்னலாம் விளைவுகள் ஏற்படும், என்னென்னலாம் வந்து விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி ஆராயறதுக்காக தமிழக அரசாங்கம் ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டியோட தலைவர் யார்? GM Akbar Ali. என்ன கமிட்டி? ஸோ GM Akbar Ali அப்படிங்கிற இந்த கமிட்டியை தமிழக அரசாங்கம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த கமிட்டிக்கு மொத்தம் 3 மாதம் டைம், இந்த கமிட்டிக்கு 3 மாதம் டைம் கொடுத்துருக்காங்க. 3 மாதத்தில் என்ன பண்ணும் இந்த கமிட்டி வந்து அவங்களுடைய ரிப்போர்ட்டை, இதனால் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிற ரிப்போர்ட்டை தமிழக அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்குற மாதிரி இந்த ரிப்போர்ட், இந்த கமிட்டியோடைய டேர்ம் ஆஃப் ரெஃபரன்ஸ் வந்து இருக்குது. அடுத்து Chennai metro rail. So Chennai metro rail வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, சென்னை மெட்ரோ ரயிலும் ஆஃபான் அப்படிங்கிற இவங்க 2 பேரும் சேர்ந்து, ஆஃபான் அதுக்கப்புறம் L&T இவங்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய லாங்கஸ்ட் you grid, இந்தியாவுடைய லாங்கஸ்ட் you கிரிடை கொண்டு வர்றாங்க. ஸோ மெட்ராக்கான லாங்கஸ்ட் you grid கிட்டத்தட்ட இது வந்து 33.33 மீட்டர், 33.33 மீட்டர், அது மாதிரி 225 மெட்ரிக் டன் எடை கொண்ட இந்தியாவுடைய லாங்கஸ்ட் you கிரிடர் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வர்றாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம சென்னை மெட்ரோவுடைய இரண்டாவது ஃபேஸ் வந்து நான் போயிட்டு இருக்கு இல்லையா, மாதாவரத்துலேருந்து சோழிங்கநல்லூர் வரை. ஸோ இதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியாவுடைய லாங்கஸ்ட் you கிரேடர் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து Tamil Nadu doctor MGR medical university, Tamil Nadu doctor MGR medical யூனிவர்சிட்டியும் Tamil Nadu start up and innovation mission, Tamil Nadu doctor MGR பல்கலைக்கழகமும் தமிழ்நாடுடைய ஸ்டார்ட் அப் மிஷனும் சேர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா shine health care hackathon, shine health care hackathon அப்படிங்கிற இந்த ஒரு போர்ட்டல் சென்னையில் கிண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த shine health care hackathon portal அப்படிங்கிற இந்த ஒரு போர்ட்டலை அறிமுகப்படுத்திருக்காங்க. இது யாருக்காக உள்ளது அப்படின்னா இந்த மெடிக்கல் சம்மந்தமான விஷயத்தில் நிறையா ஸ்டார்ட் அப்ஸ், நிறையா புது புது கம்பெனிஸ் வந்து இனோவேஷன், புது புது கண்டுபிடிப்புகள் பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சேலஞ்சு கொடுக்கறதுக்காக இந்த ஷைன் ஹெல்த் கேர் ஹேக்கத்தான் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஹெல்த் கேர் செக்டரில் புது புது கண்டுபிடிப்புகளை ஊக்குவிக்கிறதுக்காக ஒரு சில சேலஞ்சஸ்லாம் கொடுத்து இந்த சேலஞ்சஸ் அவங்க கரெக்டாக பண்ணிட்டாங்க, அது இதுக்கு ஒரு தீர்வு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆஃபர், அவங்களுக்கு நிறைய இன்சென்டிவ்ஸ்லாம் கொடுக்கறதுக்காக ஷைன் ஹெல்த் கேர் ஹேக்கத்தான் அப்படிங்கிற இந்த ஒரு போர்ட்டலில் யார் யார் சேர்ந்து டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகமும் Tamil Nadu start up and innovation mission, Tamil Nadu start up and innovation மிஷனும் சேர்ந்து வந்து பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஸோ அடுத்ததாக நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து பார்த்திங்க அப்படின்னா Kalaignar M Karunanidhi classical Tamil award, Kalaignar Karunanidhi செம்மொழி விருது அப்படிங்கிற இந்த ரொம்ப ஒரு முக்கியமான விருதை யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா தாயம்மாள் அரவாணன். ஸோ தாயம்மாள் அரவாணன் அப்படிங்கிற இந்த ஒரு நபருக்கு ஜூன் 3ஆம் தேதி, ஓகேங்களா. ஸோ ஜூன் 3ஆம் தேதி சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்ற ஒரு விழாவில் நம்ம தமிழக முதல்வர் என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க? Kalaignar M Karunanidhi classic Tamil award, Tamil Kalaignar M Karunanidhi செம்மொழி விருது, தமிழ் செம்மொழி விருது அப்படிங்கிற இந்த ஒரு முக்கியமான விருதை தாயம்மாள் அரவாணன் அப்படிங்கிற இவங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அவார்டில் தமிழக அரசாங்கம் என்னென்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு 10 லட்ச ரூபாய், ஒரு 10 லட்ச ரூபாய்க்கான கேஷும் இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு பாராட்டு சான்றிதழும் வந்து கொடுப்பாங்க. இந்த அவார்டு வருஷம் வருஷம் எப்போ கொடுப்பாங்க அப்படின்னா தமிழ் செம்மொழி தினம். ஸோ தமிழ் செம்மொழி தினம், தமிழை 2004ஆம் ஆண்டு செம்மொழியாக அறிவிக்கப்பட்டாங்க இல்லையா, அந்த தமிழ் செம்மொழி தினத்தில் என்ன பண்ணுறாங்க, இந்த அவார்டாக தமிழக அரசாங்கம் கொடுக்குறாங்க. ஸோ என்ன அவார்ட்? தமிழ் கலைஞர் செம்மொழி விருது, கலைஞர் மு கருணாநிதி கிளாசிக்கல் தமிழ் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு யாருக்கு கொடுத்துருக்காங்க? தாயம்மாள் அரவாணன் அப்படிங்கிற இவங்களுக்கு தமிழக அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்து Tamil Nadu state council for science and technology, Tamil Nadu state council for science and technology அப்படிங்கிற இந்த அமைப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. என்ன அவார்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா scientist award. So scientist award அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வெவ்வேறு வெவ்வேறு நபர்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாடுடைய state council for science and technology வந்து சயின்டிஸ்ட் அவார்டு மொத்தம் ஒரு 24 சயின்டிஸ்ட் 2023, 2020, 2022, 2023ஆம் ஆண்டுக்கான அவார்ட் மொத்தம் ஒரு 24 சயின்டிஸ்ட்டுக்கு, 24 சயின்டிஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. இதில் முக்கியமான நபர் யார் அப்படின்னா இ தரணிராஜன். ஸோ இ தரணிராஜன் அப்படிங்கிற இந்த ஒரு மெடிக்கல் சயின்டிஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நபர். இது மட்டும் இல்லாமல் வெவ்வேறு ஃபீல்டு, என்னென்ன ஃபீல்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா agriculture, biology, chemistry, veterinary science, இந்த மாதிரி மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 24 சயின்டிஸ்ட்டுக்கு, ஒரு 24 சயின்டிஸ்ட்க்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டு கொடுக்குற போது என்ன கொடுப்பாங்க அப்படின்னா ஒரு 50,000 ரூபாய்க்கு ஏன்னா கேஷ் ப்ரைஸும், அதுக்கப்புறமா சர்டிஃபிகேட். ஸோ 50,000 ரூபாய்க்கான கேஷ் ப்ரைஸு, அதுக்கப்புறம் பாராட்டு சான்றிதழ் வந்து தமிழக அரசாங்கம் இந்த அவார்டில் தமிழ்நாடு சயின்டிஸ்ட் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டில் மொத்தம் 24 பேத்துக்கு தமிழக அரசாங்கம் அவார்டு வந்து கொடுக்குறாங்க. அடுத்து தமிழக அரசாங்கத்துடைய ஒரு முக்கியமான ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீமான காம்ப்ரிஹென்சிவ் ஹெல்த் இன்சூரன்ஸ் ஸ்கீம், அதாவது முதல்வர் காப்பீட்டு திட்டம் இல்லை கலைஞர் காப்பீட்டு திட்டம் சொல்லலையா. ஸோ இந்த திட்டம் அப்படிங்கிறது மூலியமாக எத்தனை பேர் தமிழ்நாட்டில் பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 81,000, கிட்டத்தட்ட 81,33,000 பேர், கிட்டத்தட்ட 81,33,000 பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இந்த முதல்வர் காப்பீட்டு திட்டத்தில் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ மொத்தம் இவங்களுக்கு எவ்வளோ கேஷ் வந்து கொடுத்துருக்காங்க, இவங்களோட ட்ரீட்மெண்ட்டுக்காக எவ்வளோ அரசாங்கம் வந்து இன்சூரன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா 5,87,000 கோடி கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து தமிழக அரசாங்கம் வந்து இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நெக்ஸ்ட்டு நம்முடைய தமிழக முதல்வர் சென்னையில் சென்னை புக் பார்க், சென்னை புத்தக பூங்கா, நம்மளுடைய தமிழக முதல்வர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சென்னையில் சென்னை புக் பார்க் அப்படிங்கிற இந்த ஒரு பார்க் வந்து தொடங்கி வச்சிருக்காங்க. இது வந்து என்ன புத்தகம் வாசிக்கிறதுக்கான ஒரு இடம். இதை எங்கே தொடங்கியிருக்காங்க அப்படின்னா சென்னை சென்ட்ரல் மெட்ரோவில், சென்னை சென்ட்ரல் மெட்ரோ இருக்கு இல்லையா, சென்னை சென்ட்ரல் மெட்ரோவில் என்ன பண்ணுறாங்க, Chennai book park, Chennai book park எங்கே தொடங்கி வச்சிருக்காங்க, சென்னை சென்ட்ரல் மெட்ரோவில் சென்னை புக் பார்க் அப்படிங்கிற ஒரு மிக பிரம்மாண்டமான புத்தக வாசிப்பு மையத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. எப்போ அப்படின்னா ஜூன் 13ஆம் தேதி. இதை யார் யார் சேர்ந்து பண்ணியிருக்கா அப்படின்னா Tamil Nadu text book and education service corporation, Tamil Nadu text book and education service கார்பரேஷனும் நம்ம தமிழக அரசாங்கமும் சேர்ந்து 1.85 கோடி ரூபாய்க்கு, எவ்வளோ 1.85 crore, 1.85, 1.85 க்ரோருக்கு யார் Tamil Nadu text book and education service corporation வந்து இந்த ஒரு மிகப்பெரிய இது தொடங்கி வச்சிருக்காங்க. ஸோ இதில் தமிழ், இங்கிலீஷ் இந்த மாதிரி முக்கியமான மித்த லாங்குவேஜோடைய புத்தகங்கள் எல்லாமே இருக்கும். ஸோ வரக்கூடிய பயணிகள் என்ன பண்ணிக்கலாம், சென்னை சென்ட்ரல் மெட்ரோ ரயில் ஸ்டேஷனுக்கு வரக்கூடிய பயணிகள் வந்து உட்காந்து படிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சென்னை புக் பார்க்கை தமிழக அரசாங்கமும் தொடங்கி வச்சிருக்காங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுக்கடுத்து தமிழ்நாட்டுடைய காவல்துறை வந்து பார்த்திங்க அப்படின்னா திரை நீக்கு அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷன் திரைநீக்கு அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷன் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் திரைநீக்கு அப்படிங்கிறது எதுக்காக உள்ளது அப்படின்னா, இப்போ நிறைய ஆன்லைனில் மோசடிகள்லாம் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி மோசடிகளை கட்டுப்படுத்துறதுக்காக, அந்த மாதிரி ஆன்லைன் நடக்கக்கூடிய மோசடிகள், அந்த சைபர் குற்றங்களை கட்டுப்படுத்துறதுக்காக திரைநீக்கு ஆப்ரேஷன் திரைநீக்கு 2 அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷனை தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி 2024 டிசம்பரில் திரைநீக்கு 1 வந்து பண்ணியிருந்தாங்க. இப்போது திரைநீக்கு 2 அப்படிங்கிற இந்த ஆப்ரேஷனில் 3 நாளில் சைபர் குற்றம் பண்ணக்கூடிய ஒரு 136 பேர், சைபர் குற்றம் பண்ண ஒரு 136 பேரை தமிழக அரசாங்கம் வந்து இது பண்ணுறாங்க. நிறையா ஆன்லைனில் சைபர் குற்றங்கள் நடக்குது இல்லையா, அது பண்ண 136 பேரை தமிழக அரசாங்கம் அரெஸ்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து ஜூன் 18ஆம் தேதி சாகித்ய அகாடமி 2 முக்கியமான விருது என்ன அப்படின்னா பால் சாகித்ய புரஸ்கர் விருது, பால் சாகித்ய புரஸ்கர் விருது அப்படிங்கிற இந்த ஒரு விருதும் யுவ புரஸ்கர் விருது அப்படிங்கிற 2 விருது கொடுத்துருக்காங்க. இதில் பால் சாகித்ய புரஸ்கர் விருது அப்படிங்கிற இந்த விருது யார் வாங்கியிருக்கா அப்படின்னா தமிழ் எழுத்தாளரான விஷ்ணுபுரம் சரவணன் அவர்கள். தமிழ் எழுத்தாளராகக்கூடிய விஷ்ணுபுரம் சரவணன் அப்படிங்கிற இந்த எழுத்தாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன விருது வாங்கியிருக்காங்க, சாகித்ய அகாடமியுடைய பால் சாகித்ய புரஸ்கர், சாகித்ய அகாடமியுடைய பால் சாகித்ய புரஸ்கர் அப்படிங்கிற இந்த ஒரு விருதை வாங்கியிருக்காங்க. என்ன நாவலுக்காக அப்படின்னா ஒற்றை சிறகு ஓவியா, ஒற்றை சிறகு ஓவியா அப்படிங்கிற இதுக்காக அந்த அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து சிறந்த குழந்தை எழுத்தாளர்களுக்காக, சிறந்த குழந்தை எழுத்தாளர்களுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு அவார்டு. மொத்தம் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 50,000 ரூபாய், 50,000க்கான கேஷ் ப்ரைஸ், அதுக்கப்புறமா ஒரு காப்பர் பிளேட் வந்து இதில் இந்த அவார்டில் வந்து கொடுப்பாங்க. ஓகேவா. அடுத்து தமிழ்நாட்டுடைய ஒரு முக்கியமான ஐஏஎஸ் ஆஃபீஸர் சுந்தரேஷ் பாபு, ஒரு முக்கியமான ஐஏஎஸ் ஆஃபீஸர் சுந்தரேஷ் பாபு. இவர் வந்து 2012ஆம் ஆண்டுடைய கர்நாடகா பேட்ச் ஐஏஎஸ் ஆஃபீஸராவுடைய சுந்தரேஷ் பாபு அப்படிங்கிற இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா director of census operation, so census ஆப்ரேஷனுக்கான director, so director of census ஆப்ரேஷனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரேஷ் பாபு அவர்கள் வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. இவர் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் த சென்செக்ஸ், தமிழ்நாட்டில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இருக்கு இல்லையா, தமிழ்நாட்டில் சென்செக்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கக்கூடிய நபர் யார் அப்படின்னா அந்த சுந்தரேஷ் பாபு. இவர் தான் வந்து தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு நடக்க போகிற அடுத்த சென்செக்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்க போகிற நபர் வந்து சுந்தரேஷ் பாபு தான் வந்து பார்த்துக்க போகிறாரு. ஓகேவா. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜூன் மந்தோடைய முக்கியமான தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸ். ஸோ இதோட நம்ம இந்த செஷன் வந்து முடிச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுத்த செஷனை மீட் பண்ணலாம். Thank you.